தமிழ்நாட்டின் முன்னணி நடிகரான விஜய் தனது அரசியல் கட்சியின் கொடி மற்றும் இலட்சனை மற்றும் பாடல் என்பவற்றினை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார். கொடி அறிமுகம் செய்யும் நிகழ்வானது இன்றைய தினம் பனையூரில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கொடியானது சிகப்பு மஞ்சள் நிறங்கள் கலந்து கொடியாக உள்ளதுடன் அதில் இரண்டு யானைகள் மற்றும் வாகை மலர் அத்துடன் நட்சத்திரங்கள் என்பனவும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கொடியுடன் சேர்த்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய பாடலும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலை முன்னோட்டமாக வைத்து தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சியினை நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார். அதற்கான கொடி மற்றும் பாடல் வெளியீட்டு நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. தமிழக வெற்றி கழகம் சாதிக்குமா சறுக்குமா என்பதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் வரை காத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை உள்ளது.